இது வந்து ஒரு பெரிய பண்ணை. இங்கே வந்து வயலுக்குள்ளேயே மாடு வளர்க்குறாங்க நியூசிலாந்து நாட்டில். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. மாடுகள் ஆடுகள் எல்லாம் வளர்க்குறாங்க பாருங்கள். அந்த வயலில் ஒரு தொட்டி வச்சுருக்காங்க. அந்த தொட்டியில் வந்து மாடு எப்போ தண்ணி குடிக்கிறது மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த தொட்டி தூரத்தில் தெரியுது பாருங்கள், ரெண்டு தொட்டி. வயலுக்குள்ளேயே அப்படியே மாடுகள் அப்படியே வளர்க்குறாங்க. ஆடுகள் மாடுகள் இப்படி தான் வளர்க்குறாங்க இங்கே. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து நியூசிலாந்து நாடு. நியூசிலாந்து நாட்டில் உள்ள ஒரு பசுவோட பசு மாடுகள் பண்ணை. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? மாடுகளுக்கு இவங்க வந்து பசு மாட்டுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இங்கே. நான் ஒரு தெருவில் போய் பார்த்தேன். அந்த தெருவில் ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு பசு மாட்டோட சிலை வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது அது பார்க்க. இது நியூசிலாந்து நாட்டில் வந்து ஹாமில்டன்ங்கிற ஒரு நகரத்துலேருந்து நான் இதை எடுத்திருக்கேன். ரொம்ப அற்புதமான அந்த பசுமாடுகளை பார்க்க பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே வேலி இருக்கிறதுனால உள்ளே போக முடியல. பட் இங்கேருந்தே பார்த்து அந்த பசுமாடுகளை வணங்குகிறேன். பசுமாடுகள் புனிதத்தை வணங்குகிறேன். இந்த நாட்டோட இந்த நாடு இந்த பசுமாடுகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை பார்த்து நான் வணங்குகிறேன். பசுமாடுகளை வால்பகுதியை தொட்டு கும்பிடும்போது தான் ஒரு நமக்கு நிறைய புனிதம் கிடைக்கும்னு நான் அடிக்கடி இந்த பசுமாடுகள் வால் பகுதியில் தொட்டு கும்பிட்டுருக்கேன். அதை இன்றைக்கி நேரில் பார்க்கும்போது இந்த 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 பண்ணையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. நன்றியும் வணக்கமும்.